இது எப்படிங்க நடந்துச்சு? வாய்ப்பிழந்து காத்திருந்த பள்ளத்தில் சிக்கிக்கொண்ட அரசு பேருந்து. சென்னையின் முக்கிய சாலையை ஸ்தம்பிக்க வைத்த விபத்து. சென்னை வேளச்சேரி குடிநீர் மற்றும் மழைநீர் வடிகால் பணிக்காக வேளச்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து தரமணி செல்லக்கூடிய சாலையில மெட்ரோ வாட்டர் பணிக்காக பள்ளம் தோண்டப்பட்டதாக கூறப்படுது. அதுல ஒரு பள்ளத்துல தான் வேளச்சேரியிலிருந்து திருவான்மியூர் செல்லக்கூடிய அரசு பேருந்து ஒன்று திடீர்னு சிக்கிக் கொண்டதா தகவல் வெளியாகி இருக்கு. முக்கிய சாலையில ஒரு பேருந்து பள்ளத்துல சிக்கினதுனால கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்திருக்கு. உடனடியா அந்த பகுதிக்கு போக்குவரத்து காவல்துறையினர் வந்து போக்குவரத்து நெரிசலை சீர் செய்திருக்காங்க. வாகன ஓட்டிகள் ஆபத்தான நிலையில சாலையில பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதுனால கூடிய விரைவில் இந்த பள்ளத்தை மூடணும் அப்படின்ற மாதிரியாகவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்திருக்கு. செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.